புகழ்ச்சிக்கு மயங்கும் பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி மூன்றாவது வகை பெண்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வகை பெண்கள் ஏற்கனவே பார்த்த இரண்டு வகை பெண்களிடம் முற்றிலும் வேறுபட்டவர்கள். நாம் ஏற்கனவே பார்த்த பெண்கள் எப்படின்னா, நம்ம புகழ்ந்து பேசினோம்னா அதை ஏற்றுக்கொள்வார்கள், அனைவருக்கும் முன்னால் ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கான நன்றி உணர்வையும் அவங்க அப்படியே வெளிப்படுத்துவாங்க. அதற்காக பதிலுக்காக அவர்களும் அதை ஏதாவது வெளிப்படுத்துவாங்க, அவர்களோட உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துவாங்க. ஆனால் இந்த வகை பெண்கள் எப்படி அப்படின்னா, அதாவது இன்றைக்கி பார்க்குறோமே இவங்க எப்படி அப்படின்னா, இவங்களுக்கு அவங்கள புகழ்ந்து பேசுகிற பிடிக்கும், ஆனால் அதை அவங்க விரும்பாத போல காட்டிக்கொள்வாங்க. இந்த ஊம குசும்புன்னு சொல்லுவாங்க. சில பெண்கள் வந்து ரொம்ப அமைதியாகவே இருக்கிற போல இருப்பாங்க. அந்த பெண்கள் யாரோடையும் அதிகமாக பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க, வருவாங்க, அமைதியாக இருப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. அந்த வகை பெண்களை நீங்கள் போயிட்டு புகழ்ந்து பேசுனீங்கன்னா அதை அவங்களுக்கு பிடிக்காத போலவும் அதை அவங்க விரும்பாத போலவும் காட்டிக்கிடுவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு அதை அதற்கு அவங்க எந்த எந்த வகையிலும் உங்களுக்கு பதிலளிக்க மாட்டாங்க, கண்டுக்கிடாமே இருப்பாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, இந்த பொண்ணுக்கு உண்மையாக நம்ம புகழ்ந்து பேசுகிறது பிடிக்கலன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையில் பார்க்க போனால் அந்த பெண்களுக்கு நீங்கள் புகழ்ந்து பேசுகிறது நிரம்ப பிடிக்கும். இந்த வகை பெண்களுக்கிட்ட வந்து எந்த ஒரு கருத்தியலும் இருக்காது. இவங்க எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்க மாட்டாங்க. அது நேர்மறையான கருத்தாக இருந்தாலும் எதிர்மறையான கருத்தாக இருந்தாலும் எந்த ஒரு கருத்தையுமே அவங்க முன்வைக்க மாட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு என்னென்னா, இவங்களை புகழ்ந்து பேசுங்கிற எண்ணம் மட்டும் அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும், அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. பொதுவாக இந்த வகை பெண்களுக்கு எதை புகழ்ந்து பேசணும்னு விரும்புவாங்கன்னா, அவர்களுடைய அழகை புகழ்ந்து பேசணும்னு விரும்புவாங்க. அதே வகையில் அவர்களுடைய குணத்தை புகழ்ந்து பேசணும்னு பிடிப்பாங்க. அவர்களோட குணம் அப்படின்னா என்னென்னா, அதாவது அந்த பெண்களுடைய அமைதியான குணத்தை நம்ம நிரம்ப புகழ்ந்து பேசணும்னு அவங்க விரும்புவாங்க. இரண்டாவது, அவங்க அழகாக இருக்கிறாங்க, அமைதியான பெண் அப்படிங்கிறத புகழ்ந்து பேசணும்னு அவங்க விரும்புவாங்க. எனவே இப்படிப்பட்ட பெண்களை வந்து நீங்கள் அவர்கள்ட்ட புகழ்ந்து பேசுகிறத விட அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட புகழ்ந்து பேசுனீங்கன்னா அந்த பெண்கள் கண்டிப்பாக இவங்கள்ட்ட அதை போய் சொல்லுவாங்க. இவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது அவங்களுக்கு முன்னாடியே நீங்கள் புகழ்ந்து பேசலாம். நீங்கள் இந்த அமைதியான பெண்கள், நீங்கள் எப்படி இந்த பெண்களை புகழ்ந்து பேசினாலும் அவங்க அதற்காக உங்களை பார்த்து சிரிக்கவோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே உங்கள் மேலே விருப்பத்தை வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது வெளியில் தெரியாது. இப்படிப்பட்ட பெண்களிடம் நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே, அதாவது நீங்கள் அந்த பெண்களை அடிக்கடி புகழ்ந்து பேசுகிறத அவங்க விரும்புகிறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் அந்த பெண் தனியாக இருக்கும் பொழுது போயிட்டு அவங்க மேலே உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அதை தெரிவிச்சிங்கன்னா அந்த பெண்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உங்கள் மீது விருப்பம் வைத்து விடுவார்கள். அதை மிக நீண்ட காலத்துக்கு பிறகு அதை சில செய்கைகள் மூலம் வெளிப்படுத்துவாங்க. பெண்கள் எப்படி தங்களுடைய காதல் உணர்வை அவர்களுடைய செய்கைகள் மூலம் வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருக்கேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. எனவே எனவே வெளித்தோட்டத்தில் அமைதியாக காட்டிக்கொள்ளும் இந்த வகை பெண்களை நீங்கள் எப்படி வேண்டாலும் புகழ்ந்து பேசலாம். அதை அவர்களுடைய அவர்களை நேரடியாகவும் புகழ்ந்து பேசலாம், இல்லை அவர்களுடைய தோழிகளிடமும் அவங்கள பற்றி புகழ்ந்து பேசலாம். அதை அவர்கள் விரும்பாதது போல் காட்டிக்கொண்டாலும் அவர்களுக்கு அவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவதை மிகவும் விரும்புவார்கள். அது பொதுவாக அவர்களுடைய அழகையோ அல்லது அமைதியான குணத்தையே புகழ்ந்து பேசுவதாகத்தான் இருக்கும். மற்றபடி அவர்களிடம் எந்த ஒரு கருத்தியலும் இருக்காது. எனவே நீங்கள் அவர்களுடைய கருத்தை பற்றிலாம் நீங்கள் போய் புகழ்ந்து பேசுனீங்கன்னா அதை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் நம்மளை வந்து பொய்யா புகழ்ந்து பேசுகிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க. எனவே நீங்கள் அந்த தவறை செய்யாதீங்க. நான் கூறிய இந்த வகை பெண்களை நான் கூறியவாறு இப்படி புகழ்ந்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் உங்களை விரும்புவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் மற்ற வகை பெண்களை பற்றியும் அவர்களை எப்படி புகழ்ந்து பேசினால் விரும்புவார்கள் என்பதை பற்றியும் பார்ப்போம். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.